அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் AK political talks என்ற சேனல் வாயிலாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் ஒவ்வொரு காணொலியிலும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னவென்றால், இப்பொழுது நாம் பேசுகிற காணொலி அனைத்தும் பார்த்தீங்கன்னா தரவுகளின் அடிப்படையில் பேசப்படுகிற காணொலி. இதற்காக மெனக்கெட்டு நிறைய தரவுகளோடு உண்மை நிலவரங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக திமுக இனி ஆட்சிக்கு வரவே கூடாது என்று நினைக்கிற நபர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த காணொலி போய் சேர வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த காணொலி பதியப்படுகிறது. ஏன் இவர்களுக்கு வாக்களித்தோம் என்று எண்ணுகிற அளவு இவர்கள் செய்திருக்கிற செயல் என்பது இருக்கிறது. அதனால் இந்த காணொலியை முழுவதுமாக பாருங்கள். உங்களுக்கு பிரயோஜனமாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் எடுத்துரைக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு அதே ரிலே தேர்தல் அறிக்கை இருக்கிறது இல்லையா, 2021 திமுக கொடுத்த அந்த தேர்தல் அறிக்கை, அந்த அறிக்கை பற்றியான விவாதத்தில் தான் மீண்டும் தொடர்ந்து காணொலி, இந்த காணொலியும் அதை பற்றியான காணொலி தான். என்ன வாக்குறுதி அப்படி கொடுத்திருக்கார்கள் என்றால், 25வது வாக்குறுதியாக கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்குறுதி, கடந்த 10 ஆண்டுகளில் திறமையற்ற ஊழல் நிறைந்த கையிலாகாத அதிமுக அரசின் தவறான நிர்வாகம் மற்றும் தவறான பொருளாதார கொள்கையினால் தமிழ்நாட்டின் கடன் சுமை 9 லட்சம் கோடி அளவில் உள்ளது. தமிழ்நாட்டில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் 1,25,000 கடனோடு பிறக்கிறது. இந்த கடன் சுமையை இறக்குவதற்கும் மாநிலத்தின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் தேவையான சரியான நடவடிக்கைகளை அரசு பரிந்துரைப்பதற்காக ஒரு உயர்நிலை குழு அமைக்கப்படும். குழுவின் அறிவுரைகளை உரிய ஆய்வு செய்யப்பட்டு அரசு முடிவுகளை விரைந்து எடுக்கும் என்று ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. 25வது வாக்குறுதி. ஏற்கனவே நான் சொன்னேன், முதல்ல இவங்க வாக்குறுதிக்கு முன்பாகவே இதை பற்றி நாம் விவாதித்திருக்கிறோம். 9 லட்சம் கோடி கடன் பெற்றிருக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற, அதாவது 21 வரை நடந்த 21 இருக்கிறதெல்லாம் இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக வரை அதிமுக அரசு ஏறக்குறைய 9 லட்சம் கோடி கடன் பெற்றிருக்கிறது என்று ஒரு பொய்யான வாக்குறுதியை முழு பூசணிக்காயை மறைச்சிருக்காங்க. இதுதான் உண்மை. அத்தனை பேருக்கும் தெரியும். 4,80,000 கோடி கடன் பெற்றிருந்தது அன்றைக்கு தமிழ்நாடு அரசு 21 ஆட்சி முடியும் பொழுது. 10 ஆண்டுகளாக 1,80,000 கோடியோடு விட்டு சென்றார் கருணாநிதி அவர்கள். 10 ஆண்டுகளாக 3 லட்சம் கோடி கடன் பெற்றிருக்கிறது தமிழ்நாடு அரசு என்பதுதான் உண்மை. இவர்களுடைய தேர்தல் வாக்குறுதி 21 இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே முடிவு செய்துவிட்டு வந்திருக்கிறார்கள். என்னவென்றால் 9 லட்சம் கோடி கடன் தமிழ்நாடு அரசு பெற்றிருக்கிறது என்று. ஒன்றை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், 26இல் தேர்தல் வரப்போகிறது. இந்த தேர்தல் அறிக்கையில் இவர்கள் உறுதியாக குறிப்பிடுவார்கள். எப்படி என்றால், எதை இவர்கள் சொன்னார்கள் இல்லையா, அந்த பொய், அந்த பொய்யை உண்மையாக்கி கொண்டு இதுதான் உண்மை நிலவரம். நாங்கள் அன்றைக்கே சொன்னோம் இல்லையா, 2021 நாங்கள் திமுக தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறது 9 லட்சம் கோடி கடன் பெற்றிருக்கிறார்கள் என்று. இன்றைக்கு பாருங்கள், வெறும் 10.5 லட்சம் கோடியோடு, ஏனென்றால் 10.5 லட்சம் கோடிக்கு வந்துவிடும் தமிழ்நாட்டுடைய கடன். இந்த ஆட்சி முடிவதற்குள் கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடியை தாண்டிவிடும். நாங்கள் வெறும் 1 லட்சம் கோடியில் 1.5 லட்சம் கோடியில் ஆட்சி நடத்தி சிறப்பான ஒரு ஆட்சியை தமிழ்நாட்டுக்கு தந்திருக்கிறோம் என்று வாய் கூசாமல் போய் சொல்வார்கள். அதை ஆதாரமாக எடுத்துக்கொண்டு வருவார்கள்.
ஆனா உண்மையான நிலவரம் அது இல்லை. இவர்கள் ஏற்கனவே சொன்ன பொய்யை மீண்டும் அதே பொய்யை வந்து அந்த பொய்யை உண்மையாக்குவதற்காக அதை ஆதாரமாக காட்டக்கூடிய ஒரு கேடுகட்ட புத்தி கொண்டவர்கள் தான் திமுகவினர். அப்படி சொல்லப்பட்ட வாக்குறுதி தான் இந்த வாக்குறுதி. ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் இப்பொழுது 5 லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிறீர்கள். இந்த திமுக அரசு இந்த 4 ஆண்டுகளில் 5 லட்சம் கோடிக்கு மேல், கிட்டத்தட்ட 5,15,000 கோடி கடன் வாங்கப்பட்டிருக்கிறது இந்த 4 ஆண்டுகளில். அதற்கு என்ன இந்த நாடு வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று வெள்ளை அறிக்கையை உங்களால் விட முடியுமா? அதற்கு நீங்கள் தயாரா? கடந்த 10 ஆண்டுகள் நடந்தது அதிமுக ஆட்சி, நாங்கள் தயார். வெள்ளை அறிக்கை விட அதிமுகவினர் தயார். ஏனென்றால் அதிமுக கொண்டு வந்த திட்டங்கள் கண்முன் இருக்கிறது, நீங்கள் பார்க்க முடியும். அதில் நீங்கள் பயன்பெற்றிருக்கிறீர்கள். அதில் பயனடை போகிற மக்கள் இன்னும் லட்சோப லட்சம் மக்கள் இருக்கிறார்கள். கண்கூடாக அதை காண முடியும். திமுக கொண்டு வந்த அந்த வளர்ச்சியை கண்கூடாக காண முடியுமா? எப்படி இவர்கள் 2Gயில் ஊழல் செய்து இன்றைக்கு வரைக்கும் தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள், அதுபோல ஒரு மாயை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதிமுகவுடைய சில திட்டங்களை குறிப்பாக நீங்க அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். திமுக இது வரைக்கும் எவ்வளவு முறை ஆட்சியில் இருந்திருக்கிறது, எவ்வளவு முறை ஆட்சியில் இருந்திருக்கிறது? 67 ஐயா பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றார். அதை விட்டுவிடுங்கள், 2 ஆண்டுகள் அதை விட்டுவிடுங்கள். அதன் பின் கருணாநிதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்கிறார். அதில் ஒரு 3 வருடம், அதன் பிறகு ஒரு 5 வருடம், 8 வருடம் ஆகிவிட்டதா? பிறகு 89 ஒரு வருடம் 9, அதன் பிறகு 3 ஆட்சி அமைந்திருக்கிறது, 15 வருடங்கள். கிட்டத்தட்ட 24 வருடங்கள் நீங்கள் ஆட்சி செய்திருக்கிறீர்கள் இந்த தமிழ்நாட்டை. 24 வருடங்களில் திமுக என்ன செய்திருக்கிறது, இந்த மக்களுக்கு என்ன தொழில் வளத்தை கொண்டு வந்திருக்கிறது, எப்படி இங்கே உற்பத்தியை பெருக்கி இந்த நாட்டிற்கான வருமானத்தை உயர்த்தி, இந்த மக்களுடைய தனிநபர் வருமானத்தை உயர்த்தி இந்த மக்களுக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் செய்திருக்கிறது என்று நீங்கள் பட்டியலிடுங்கள். அதிமுகவில் 2016க்கு பின்பு கடந்த 5 ஆண்டுகள், இறுதியாக ஆண்ட அந்த 5 ஆண்டுகள் இருக்கிறது இல்லையா, அந்த 5 ஆண்டுகள் மக்களுக்கு செய்த நலத்திட்டங்களை நாங்கள் எடுத்து வைக்கிறோம். என்னென்னலாம் நாங்கள் செய்திருக்கிறோம் என்று நாங்கள் எடுத்து வைக்கிறோம். எடுத்து வைக்க முடியுமா? நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? நான் சொன்னது போல 24 வருடம் நீங்கள் செய்யாததை வெறும் 5 வருடங்கள் செய்து சாதித்திருக்கிறது அதிமுக. இதற்கு முன்பு செய்ய வேலையை செய்திருக்கிறது. இந்த 5 வருடம் எங்களுக்கு போதும். அதிமுக செய்த ஒரே தவறு என்ன தெரியுமா? இன்றைக்கும் அதிமுக செய்த தவறு, செய்து கொண்டிருக்கிற தவறு, தாங்கள் செய்த நல்ல திட்டங்களை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்காமல் விட்டது. சரியான திட்டங்களை கொண்டு வந்து அந்த திட்டங்கள் மக்கள் முன்னிலையில் இவர்கள் ஒன்றுமே செய்யாமல் விளம்பரப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? இந்த கேடுகட்ட வேலையை என்றைக்கும் அதிமுக, ஏனென்றால் அதிமுகவுடைய DNA அப்படி, வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என்ற நபரால் தோற்றுவிக்கப்பட்டது இந்த இயக்கம். அள்ளி அள்ளி கொடுத்து கை சிவந்தது. அப்பேற்பட்ட வள்ளலால் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம். அதனால் மக்களுக்கு மக்களுடைய பணத்தை எடுத்து மக்களுக்கு நாங்கள் செய்கிறோம், நீங்கள் தான் எங்களை தேர்ந்தெடுத்து உங்களுக்காக பணி செய்ய எங்களை அமர்த்தியிருக்கிறீர்கள், அதனால் நாங்கள் இதை பெருமை கொள்வதை பீத்திக் கொள்வதில்லை என்று ஒரு நல்ல எண்ண அடிப்படையில் அதிமுக செயல்பட்டு வருகிறது. ஆனால் உண்மையில் இதுதான் அதிமுகவிற்கு பின்னடைவாகவும் சென்று விட்டது என்றுதான் உண்மை.
அதிமுகவுடைய தொண்டர்களும் அதிமுகவுடைய நிர்வாகிகளும் எடுத்துரைத்திருக்க வேண்டும். மாறாக அதை மறந்து விட்டார்கள். இன்றைக்கு அதிமுகவிற்கே அது சென்று விட்டது. நான் எளிமையா சொல்றேங்க, சில விடயங்களை மட்டும் குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன். இவர்கள் சொன்னார்கள் இல்லையா, இந்த ஒரு வாக்குறுதியில் 9 லட்சம் ரூபாய் கடன், 9 லட்சம் கோடி கடன் பெற்று விட்டார்கள் என்று. அதிமுக கிட்டத்தட்ட இறுதியாக ஒரு 2,70,000 கோடி தொடங்கி 3 லட்சம் கோடி என்று வைத்துக் கொள்ளுங்கள். 3 லட்சம் கோடி முழுவதுமாக இந்த 10 ஆண்டுகளில், அதில் 2 லட்சம் கோடி கடந்த 5 ஆண்டுகள், அதாவது 2016 தொடங்கி 2021 வரை கடன் பெற்றிருக்கிறது. அப்படி பெற்றிருந்த கடனை வைத்து தமிழ்நாட்டுக்கு என்னென்னலாம் செய்திருக்கிறது, என்னென்ன நலத்திட்டம் செய்திருக்கிறது என்பதை சுருக்கமாக பார்ப்போம். 2018-19 காலகட்டத்தில், 18-19 காலகட்டத்தில் வந்து முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தப்பட்டது. அதிமுக அரசால் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதலீட்டாளர் மாநாடு நடத்தினார்கள். அந்த முதலீட்டாளர் மாநாடு என்றால் என்னவென்றால், வேறு மாநிலங்களில் இருக்கிற அல்லது தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொழில் நிறுவனங்கள், வேறு மாநிலத்தில் இருக்கிற தொழில் நிறுவனங்கள், வேறு நாடுகளில் இருக்கிற வெளிநாடுகளில் இருக்கிற தொழில் நிறுவனங்கள், இந்த நிறுவனங்களை முழுவதுமாக இங்கே அழைத்து வந்து நாங்கள் இந்த அளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி இருக்கிறது இல்லையா, வெறுமனே வந்தவுடன் எந்த நிறுவனமும் தொழில் தொடங்கிவிட முடியாது. அதற்கு தேவையான சாலை வசதி தொடங்கி, போக்குவரத்து வசதி தொடங்கி, இங்கே எக்ஸ்போர்ட், அதாவது வெளியிருந்து பொருள்களை இறக்குமதி செய்வதற்கும் இங்கிருந்து ஏற்றுமதி செய்வதற்கும் தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும், மின்சாரம் தொடங்கி, குறிப்பாக இங்கே இளைஞர்கள், தமிழ் இளைஞர்கள் உழைக்க காத்துக் கொண்டிருக்கிற இளைஞர்கள், எங்கள் பட்டாளம், இளைஞர் பட்டாளம் எங்களிடத்தில் இருக்கிறது, அதனால் நீங்கள் இங்கே முதலீடு செய்ய வேண்டும் என்று இத்தனை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், இந்த அடிப்படை விஷயங்கள் இருக்கிறது இல்லையா, இதை முழுவதும் செய்து அந்த நிறுவனங்களை இங்கே அழைத்து வந்து நாங்கள் இதையெல்லாம் செய்திருக்கிறோம் என்று அந்த நிறுவனங்களை வைத்து தான் நடத்தப்பட்டது அந்த முதலீட்டாளர்கள் மாநாடு. அந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கிட்டத்தட்ட ஒப்பந்தம் செய்யப்பட்டு இங்கே நிறுவனங்களாக இன்றைக்கும் உயிரோடு நிற்கிறது. நீங்கள் கண்முன் பார்க்க முடியும். ஏதோ போகிற போக்கில் திமுக போல் சொல்லி சொல்லி இப்ப சட்டசபையில் நடந்தது இல்லையா, யாரோ பெற்ற குழந்தைக்கு இவர்கள் பேர் வைக்கிறார்கள் இல்லையா, 7.5 விழுக்காடு ஐயா எடப்பாடியார் அவர்கள் அன்றைக்கிருந்து மத்திய அரசு எதிர்த்து கொண்டு வந்தது. இங்க இருக்கிற, அதுவும் குறிப்பாக ஏழை எளிய மாணவர்கள், அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு அந்த நீட் என்பதில் எவ்வளவு இன்னல்கள் இருக்கிறது, அதை போக்க வேண்டும் என்று 7.5 கொண்டு வந்தது. அதற்கு இவர்கள் இன்றைக்கு இருக்கிற கல்வித்துறை அமைச்சர் பொய்யாமொழி அவர்கள் சொல்லுகிறார். என்ன சொல்கிறார் என்றால், அன்றைக்கு இருந்த எதிர்க்கட்சியாக இருந்த திமுக நாங்கள் போராடணும் இல்லையா, அதனால் தான் கொண்டு வரப்பட்டது என்று வாய் கூசாமல் பச்சை பொய்யை சட்டமன்றத்திலே கூறுகிறார். சட்டமன்றத்திலே இது சொல்லப்படுகிறது. 11 மருத்துவக் கல்லூரி அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. அந்த கல்லூரி இப்பொழுதுதான் முடிக்கப்பட்டு அதுக்கான நிதி எல்லாம் அனைத்தும் அதிமுக ஆட்சியிலே நிதி ஒதுக்கப்பட்டு அந்த நிதி இங்கே ஜிஓவாக ஆர்டராக பாஸ் வெளியே வந்து இங்க இருக்கிற உதகை இருக்கிறது இல்லையா, உதகையில் ஒரு கல்லூரி கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. இவர்கள் அந்த காலத்தில் என்ன சென்று செய்து கொண்டிருந்தார்கள் என்று உங்களுக்கு தெரியும். ஒரு செங்கலை எடுத்துக்கொண்டு எய்ம்ஸ் எய்ம்ஸ் என்று அதில் பேர் எழுதி கொண்டு தமிழ்நாடு முழுக்க சுற்றி பிரச்சாரம் செய்தார்கள். செய்தார்களா இல்லையா? நீங்களும் பார்த்து கொண்டு தானே இருந்தோம் அனைவரும். இன்றைக்கு அந்த மருத்துவக் கல்லூரி இங்கே முடித்திருக்கிறது. இது திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை, ஸ்டாலின் அவர்களுடைய மிகப்பெரிய சாதனை என்று வாய்க்கூசாமல் பொய் சொல்கிறார். அதையும் இந்த கேடுகட்ட ஊடகங்கள் எடுத்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. அதையும் நாம் உட்கார்ந்து அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி எந்த மாநிலத்திலும் எந்த இடத்திலும் பார்த்ததில்லை. அப்படி ஒரு கேடுகட்ட ஆட்சியை தான் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். யாரோ கொண்டு வந்து அத்தனை மக்களுக்கும் தெரியும். 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்து ஐயா எடப்பாடியார் என்று அதையும் மறைக்கிறார்கள். அது போகட்டும். இப்பொழுது அந்த விடயத்திற்கு வருவோம். அப்படி நடத்தப்பட்ட அந்த மாநாடு இருக்கிறது இல்லையா, முதலீட்டாளர்கள் மாநாடு. அந்த மாநாட்டில் வந்து கிட்டத்தட்ட 670க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் வந்து இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் செய்தார்கள். இங்கே வந்து அவர்களுடைய தொழிலை தொடங்குகிறார்கள். அதில் சிறு நிறுவனங்கள் நிறையாக இருக்கிறது. 2 கோடி, 3 கோடி, 5 கோடி, 10 கோடி, 15 கோடி என்று அந்த அளவில் முதலீடு செய்து இங்கே தொழில் ஆரம்பித்த நிறுவனங்கள் ஏராளமான நிறுவனங்கள். நான் ஒரு 15-16 நிறுவனங்களை குறிப்பிடுகிறேன். இந்த நிறுவனங்கள் அனைத்தும் இன்றைக்கும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதிமுக ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட அந்த நிறுவனங்கள், அந்த நிறுவனங்களின் மூலம்தான் தமிழ்நாட்டுடைய ஜிடிபி என்று சொல்கிறோம் இல்லையா, இந்த ஜிடிபி இன்றைக்கு 30 லட்சம் கோடியை தொட்டிருக்கிறது. இவர்கள் ஒன்றும் செய்யவில்லை. பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன், திமுக ஒன்றும் செய்யவில்லை என்று. அப்படி இவர்களுக்கு திராணி இருந்தால் நாங்கள் இதையெல்லாம் செய்திருக்கிறோம். இவர்களும் மாநாடு நடத்தினார்கள் இல்லையா, முதலீட்டாளர்கள் மாநாடு. அதிமுக நடத்திய மாநாட்டிற்கும் திமுக நடத்திய மாநாட்டிற்கும் ஒரே ஒரு வேறுபாடு தான். அதிமுக நடத்தியது முதலீட்டாளர்கள் மாநாடு. வேறு வேறு நாடுகளில் வேறு வேறு மாநிலங்களில் இருக்கிற தொழில் நிறுவனங்கள் இருக்குல்ல, அந்த நிறுவனங்களை இங்கே வந்து நீங்கள் இங்கே வந்து தொழில் செய்ய வேண்டும் என்று அதற்காக நடத்தப்பட்ட மாநாடு தான் அது. திமுக நடத்திய மாநாடு இவர்கள் கொள்ளையடித்து வைத்திருக்கிறார்கள் இல்லையா, திமுகவின் பினாமி நிறுவனங்கள், அந்த நிறுவனங்கள் இங்கே இன்வெஸ்ட் செய்வதற்காக நடத்தப்பட்ட மாநாடு. இதுதான் உண்மை. அப்படிப்பட்ட ஒரு 15 நிறுவனங்களை சொல்கிறேன். இந்த 15 நிறுவனங்கள் சாதாரணமாக இன்வெஸ்ட் இங்கே வந்து அந்த தொகையை வந்து இங்கே தமிழ்நாட்டில் போட்டு தொழில் தொடங்கவில்லை. காரணம் என்னவென்றால் இந்த 15 நிறுவனங்களும் கிட்டத்தட்ட 5000 கோடி தொடங்கி 18,000 கோடி வரைக்கும் இங்கே முதலீடு செய்திருக்கிறது. கண்முன் தெரியும். அப்படிப்பட்ட நிறுவனங்கள் சிலவற்றை நான் குறிப்பிட விருப்பப்படுகிறேன். ஐடி துறையிலும் ஆட்டோமொபைல் துறையிலும் மிகப்பெரிய புரட்சி நடந்திருக்கிறது அதிமுகவின் ஆட்சி காலத்தில். அப்படிப்பட்ட நிறுவனங்கள் இதோ உங்களுக்காக. ஆட்டோமொபைல் துறையில் பார்த்தீங்கன்னா ஆசியாவின் டெட்ராய்டு என்று சொல்லப்படுகிற சென்னை ஒரகடம் 2019 16 to 21 பார்த்தீங்கன்னா அந்த இவி உற்பத்தி தொடங்கப்பட்டது. இவி அதாவது எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் இருக்கிறது இல்லையா, அப்படி தொடங்கப்பட்டது. ஏத்தர் எனர்ஜின்னு சொல்லி ஒரு கம்பெனி, ஓலா எலக்ட்ரிக்கல்ஸ், அதுபோல ஆம்பரி எலக்ட்ரிக்கல்ஸ் சொல்லிட்டு ஒரு நிறுவனம், Hyundai, TVS Motors company, Suzuki Volkswagen, அதுபோக Daimler India என்ற ஒரு company, Amazon web series, Nokia networks, Foxconn, Adani green energy, Saint Gobain அப்படின்னு சொல்லி அந்த கண்ணாடி நிறுவனம், Royal Enfield, Unify, Tata Motors, Eutron team சொல்லிட்டு இந்த இவி வெஹிக்கிள்ஸ் சம்பந்தப்பட்ட, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட, ஐடி சம்பந்தப்பட்ட இத்தனை நிறுவனம். நான் இப்போ குறிப்பிட்டது சில நிறுவனங்கள் தான். ஏன்னா இதுல வந்து நிறைய நிறுவனங்கள் சிறு சிறு தொகையில் இங்கே முதலீடு செய்திருக்கிறது. நான் குறிப்பிட்ட இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு 14-15 நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா 5000 கோடி தொடங்கி 17,000 18,000 கோடி வரை இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் செய்யப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு போட்ட ஒப்பந்தம், அதிமுக ஆட்சி காலத்தில் போட்ட அந்த ஒப்பந்தம் என்பது கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் செய்யப்பட்டிருக்கிறது இந்த நிறுவனங்களால். இன்றைக்கு இங்கிருந்து உற்பத்தி செய்ய ஈவி இருக்கு இல்லைங்களா, அந்த மின்சாரத்தில் இயங்கக்கூடிய அந்த டூ வீலர் ஆகட்டும் அல்லது கார்கள் ஆகட்டும் இங்கிருந்து உற்பத்தி செய்து உலகம் முழுவதுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஆனால் இது ஒன்றை கவனி, எங்கள் அதிமுக கொண்டு வந்த இந்த நிறுவனங்கள் அந்த குறிப்பிட்டு அந்த மாநாடு நடந்தது இல்லையா, அந்த மாநாட்டின் மூலமாக இங்கே அந்த ஈர்ப்பை ஏற்படுத்தி இங்கே தொடங்கப்பட்ட தொழில்கள் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த மாசடைகிற ஒரு நிலை ஏற்படாத ஒரு நிறுவனங்கள் தான் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. திமுக கொண்டு வந்தது போல நாங்கள் திமுக என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள்? தூத்துக்குடியில் அவர்கள் தான் கொண்டு வந்தார்கள். வேதாந்தா நிறுவனத்தை கொண்டு வந்து இங்கே காப்பர் தொழிற்சாலை அமைத்தது அவர்கள் தான். கூடங்குளம் அணுமின் நிலையம் அவர்கள் தான் செய்தார்கள். நியூட்ரினோ திட்டம், கெயில் கார்பரேஷன் ஆஃப் இது அவர்கள் தான் செய்தார்கள். மீத்தேன் எடுக்கிற திட்டம், தற்பொழுது டங்ஸ்டன், இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இந்த சுற்றுச்சூழலுக்கும் இந்த நிலத்திற்கும் ஆபத்தும் கேடும் விளைவிக்கிற திட்டம் எதுவெல்லாம் இருக்கிறதோ அது முழுக்க முழுக்க திமுக ஆட்சி காலத்தில் திமுகவினரால் கொண்டு வரப்பட்டது. காரணம் என்னவென்றால் அந்த நிறுவனத்தோடு ஒப்பந்தம் செய்கிறோம் என்ற பெயரில் அந்த நிறுவனம் கொடுக்கிற அந்த லஞ்சப்பணம் இருக்கிறது இல்லையா, அந்த அதை பெற்றுக்கொண்டு இவர்கள் செய்கிற வேலை. அதிமுக பெருந்துறை சிப்காட் இவர்கள் கொண்டு வந்ததுதான். அதை போராடி முடிப்பதற்கு எத்தனை பாடுபட்டும் அழிவை கொடுக்கக்கூடிய அத்தனை நிறுவனங்களையும் இங்கு கொண்டு வந்து இறக்கினார்கள். கேட்டால் உடனே என்ன பாருங்க, வேலை வாய்ப்பு எப்படி கிடைக்கும்? இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா வேலை வாய்ப்பு எப்படி கிடைக்கும்? அதிமுக செய்து காட்டியிருக்கிறதே, செய்து காட்டியிருக்கிறது அல்லவா? நீங்கள் ஓலா நிறுவனம் இருக்கிறது இல்லையா, கிருஷ்ணகிரி அந்த மாவட்டத்தில் அமைந்த அந்த நிறுவனம் இருக்கிறது இல்லையா, முழுக்க முழுக்க பெண்களால் இயங்கக்கூடிய நிறுவனம். அதிமுக இங்கே ஒப்பந்தம் போடும் பொழுதே, அந்த நிறுவனத்தோடு ஒப்பந்தம் போடும் பொழுதே பெண்களை வைத்து மட்டும் இயக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக நீங்கள் இந்த நிறுவனத்தில் இருக்க வேண்டும், பெண்களுக்கு முன்னுரிமை கொடுங்கள், முழுவதுமாக பெண்களையே வைத்து இயக்குங்கள் என்று ஒப்பந்தமிட்டு பெண்களுக்கான வேலைவாய்ப்பை முன்னுரிமையை இவர்கள் பேசுகிற சமூக நீதியை செய்து காட்டியது அதிமுக அரசு இல்லையா? இன்றைக்கும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அங்க இருக்கிற மக்களுக்கு தெரியாதா? இல்ல தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மக்களுக்கு தெரியாதா? இந்த வாங்கி வாகனம் ஓட்டுகிறோம், இந்த வாகனம் எங்கிருந்து உற்பத்தி ஆகிறது, எந்த காலகட்டத்தில் இந்த வாகனம் உற்பத்தி செய்கிற அந்த தொழிற்சாலை இங்கே வந்திருக்கிறது என்று இதை நாம் ஒவ்வொரு அதிமுக தொண்டரும் ஒவ்வொரு மூலை முடுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும். அப்பேற்பட்ட திட்டங்களை செய்திருக்கிறது அதிமுக. கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி முதலீட்டாளர்களை ஈர்த்து இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் மகத்தான ஒரு சேவையை செய்திருக்கிறது அதிமுக. இதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. அப்பேற்பட்ட செயலை செய்த அதிமுகவினுடைய இந்த சாதனையை ஏன் நாம் ஒவ்வொருவரும் மறந்து விட்டோம்? குறிப்பாக அதிமுகவில் இருக்கிற பொறுப்பாளர்கள் நாம் ஏன் மறந்து விட்டோம்? ஐடி விங்கில் இருக்கிற சகோதர சகோதரிகள் ஏன் மறந்து விட்டோம்? எடுத்து பரப்புங்கள். இதெல்லாம் அதிமுக செய்த சாதனை. அதன் காரணமாகத்தான் அன்றைக்கு 2019-20 அந்த 20 காலகட்டங்களில் 2020 இந்த கொரோனா என்ற பெருந்தொற்று வராமல் இருந்திருந்தால் தமிழ்நாடு இன்றைக்கு எங்கேயோ சென்றிருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அந்த தொழில் முனைகிற அந்த நிறுவனத்தை இங்கே நிறுவிய காலத்தில் 1-1.5 ஆண்டுகள் ஒன்றும் செய்ய முடியாத நிலை இருந்தது. அதையும் தாண்டி இன்றைக்கு இவ்வளவு பெரிய வளர்ச்சி எட்டியிருக்கிறது. திமுகவை கேட்டு பாருங்கள், திமுக என்னென்ன முதலீட்டை ஈர்த்திருக்கிறது என்றால், நான் படித்த நிலையே இந்த பேர் முழுவதும் திமுகவில் வரும். இது முழுக்க அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது, அதிமுகவின் சாதனை. குறிப்பாக அந்த மெயின் பிரான்ச் சொல்றாங்க இல்லைங்களா, இவங்க ஒவ்வொரு இடத்துலையும் இதுல வராது தலைமையகம், அதிலிருந்து இன்றைக்கு பிரான்ச் பிரிக்கிறாங்க. இதெல்லாம் இவர்கள் கணக்கில் எப்படி வரும்? ஏற்கனவே ஒப்பந்தம் செய்யப்பட்டது, அதன் அடிப்படையில் இங்கே நிறுவனங்கள் நிறுவப்பட்டு விட்டது. பிறகு இவர்களுடைய சாதனையில் இது எப்படி வரும்? ஆனால் இவர்களுக்கு தான் வெக்கமான ஒண்ணுமே கிடையாது. வெளிப்படையாக சொல்லிக் கொள்வார்கள் என்னன்னா இது எங்களுடைய சாதனை என்று. ஸ்டிக்கர் ஒட்டுவதில் திமுகவுக்கு நிகர் திமுக தான். அதை அடித்துக் கொள்ள இந்த உலகத்தில் எந்த இயக்கமும் எந்த கட்சியும் எந்த கட்சி தலைமையும் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு வாயில ரொம்ப வார்த்தைகள் கூட வந்துவிடும் என்று நினைக்கிறேன். ஏன்னா பொதுத்தளத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், அடக்கி வாசிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறேன். ஏன்னா அவ்வளவு பெரிய கீழ்த்தரமான புத்தி கொண்டவர்கள் தான் இவர்கள். வாய்க்கூசாமல் 9 லட்சம் கோடி என்று கடன் எடுக்கிறீர்களே, இவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்து, நான் சொல்லுவதெல்லாம் ஒரு மாநாட்டில் நடந்தது, ஒரு மாநாட்டின் மூலமாக நடந்தது. இதை தாண்டி இந்தியாவில் அதிக விருதுகளை வாங்கி குவித்தது அன்றைக்கு இருந்த தமிழ்நாடு அரசு 2016 முதல் 2021 வரை. குறிப்பாக உள்ளாட்சித்துறையில் எத்தனை வேலைகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு கிராமம் தோறாத அத்தனை கிராமங்களுக்கும் சாலை வசதிகள், நீர்த்தேக்க தொட்டிகள், மின்சாரம் இல்லாத இங்கே கிராமங்கள் இல்லை என்ற நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். மின்விளக்குகள், அதுபோல மயானங்கள், எத்தனை மயானங்கள், மயானங்களே இல்லாமல் இருந்த கிராமங்கள் நிறையாக அங்கெல்லாம் சாலைகள், அந்த மயானத்துக்கான சாலைகள் அமைத்து அங்கு மின்விளக்குகள் கொடுத்து குடிநீருக்காக எத்தனை கூட்டு குடிநீர் திட்டங்கள் கொண்டு வந்து ஒவ்வொரு வீடுகளுக்கும் தனித்தனியாக தனித்தனியாக குடிநீர் இணைப்புகளை கொடுத்து அதற்கு தேவையான உயர்நிலை தொட்டிகளை கட்டி சாலை மேம்படுத்தி கட்டிடங்கள், பழைய கட்டிடங்கள் இருந்த கட்டிடங்களை முழுவதுமாக அகற்றிவிட்டு அங்கே புதிதாக கட்டிடங்கள் எத்தனை ஆயிரம் கட்டிடங்கள் கொண்டு வரப்பட்டது. இதுபோக எத்தனை மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது, கலை அறிவியல் கல்லூரிகள் 40 கல்லூரிகள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
இதெல்லாம் அதிமுக செய்திருக்கிற சாதனை. இதை நான் சொல்வதெல்லாம் வெறும் சாம்பிள் தான், வெறும் சாம்பிள் தான். சொல்லிக்கொண்டே போகலாம். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடங்கி, அதே போல அங்கே காவிரி குண்டாறு திட்டம் அது தொடங்கி எத்தனை விவசாயிகளுக்கான திட்டம், 18,000 கோடி ரூபாய் விவசாயிகளுக்கான அந்த பயிர்க்கடனை வந்து முழுவதுமாக ரத்து செய்தது அதிமுக அரசு. இவர்கள் நாங்கள் வந்தால் செய்கிறோம் என்றால் செய்தார்களா? கேட்டால் 5 பவுனுக்கு மேலே வச்சிருக்கிற நகையெல்லாம் எல்லாரும் கொண்டு போய் வைங்க, கூட்டுறவுல வைங்க, வந்தோன்னா தள்ளுபடினாங்க. அதுலேயும் என்ன நாங்கள் கடைசியில் என்னன்னா குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் இப்போ இந்த 1000 ரூபாய் கொடுக்கிறார்கள் இல்லையா, மகளிருக்கான 1000 ரூபாய் தகுதியுள்ள மகளிருக்கு, அதே மாதிரி தான் தகுதியை பார்த்து இவர்கள் தள்ளுபடி செய்தார்கள். யாரெல்லாம் திமுகவில் வாக்களித்திருக்கார், திமுக நிர்வாகிகளோ அவர்களுக்கு மட்டும் தள்ளுபடி. அதுபோலதான் நடந்தது இவர்களுக்கு. எத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது அதிமுக, சொல்லிக்கொண்டே போகலாம். மாணவர்களுக்கு, படித்துக் கொண்டிருக்கிற பள்ளி மாணவர்களுக்கு மடிக்கணினி, இன்றைக்கு ஒரு லேப்டாப் வாங்குறது என்பது குறைந்தபட்சம் 20,000 ரூபாயிலிருந்து மேலதான் இலவசமாக கொடுத்தது. ஏனென்றால் அந்த மாணவர்கள் பள்ளி பருவத்திலேயே கணினி அறிவு பெற வேண்டும். அப்பொழுதுதான் இன்றைக்கு இருக்கிற உலகளாவிய அந்த காம்படிஷன் இருக்கு இல்லைங்களா, போட்டி, அதில் வந்து நம்முடைய தமிழ் மாணவர்கள் முன்னிலை பெற முடியும் என்ற ஒரு தொலைநோக்கு பார்வையோடு, இதுதான் சமூக நீதி. நீங்கள் செய்வது சமூக நீதியா? பெண்களை இழிவாக பேசுவது அது சமூக நீதியா? குழந்தைகளை முன்னேற்ற வேண்டும் என்ற நல்ல நோக்கோடு கொண்டு வரப்பட்ட திட்டம் அந்த திட்டம். இந்த குழந்தைகள் பேருந்து இல்லாமல் சிரமப்படுகிறார்கள். ஒரு சில இடங்களில் பேருந்து இல்லை, சரியான நேரத்திற்கு பேருந்து இல்லை. ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த 9, 10, 11ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு மாலை நேரங்களில் 1 மணி நேரம் அல்லது 1.5 மணி நேரம் அதிக கூடுதல் வகுப்பு நடத்தப்படும். அந்த காலகட்டங்களில் பேருந்து இல்லை என்றால் என்ன செய்வது என்று தெரியாமல் விழிபிதுங்கி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் இலவசமாக மிதிவண்டி சைக்கிள் கொடுக்கப்பட்டது, மாணவர்கள் கொடுக்கப்பட்டது. அவர்கள் படிப்பதற்காக லேப்டாப் கொடுக்கப்பட்டது. அவர்கள் 12ஆம் வகுப்பு படித்து முடித்தவுடன் ஒரு சில பெண்களுக்கு குடும்ப சூழல் காரணமாக ஓரிரு ஆண்டு தொடர்ந்து படிக்க முடியாத சூழல் இருந்து அவர்களுக்கு திருமணம் நடந்தால் திருமணத்திற்கான ஊக்கத்தொகை கொடுக்கப்பட்டது. அந்த பெண்களுக்கான தாலிக்கு தங்கம் கொடுக்கப்பட்டது. அந்த பெண்கள் ஒருவேளை கல்லூரி முடித்தால் அதற்கு தகுந்த தொகை கொடுக்கப்பட்டது. கல்லூரி முடித்து அந்த பெண்கள் திருமணத்திற்கு முன்போ இல்லை திருமணத்திற்கு பின்போ அவர்கள் பணிக்கு செல்ல வேண்டும், வேலைக்கு செல்ல வேண்டும் என்றால் அவர்கள் இந்த பேருந்தில் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை எல்லா நேரங்களிலும் பேருந்து கிடைக்காது, சிரமமான சூழ்நிலை இருக்கிறது என்ற கருத்தில் கொண்டு இலவசமாக அந்த ஸ்கூட்டர் வாங்குகிறோம் இல்லையா, அதற்கு மானியம் கொடுக்கப்பட்டது. இதுவல்லவா அரசு. மக்களை பற்றி யோசிக்க வேண்டியதுதான் அரசின் கடமை. அதை விடுத்து மக்களிடத்தில் இந்த அட்டை பூச்சி இருக்கிறது இல்லையா, அதுபோல ரத்தத்தை உறிஞ்சி குடிப்பது அரசின் கடமை அல்ல. திமுக தான் செய்து கொண்டிருக்கிறது. 10 வருடங்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் சொத்து வரி ஏற்றப்பட்டதா? வீட்டு வரி ஏற்றப்பட்டதா? குடிநீர் வரி ஏற்றப்பட்டதா? இங்கே காடு தோட்டம் வைத்திருக்கிற நம்ம கந்தாயம் பணம் ஏற்றப்பட்டதா? பால் உற்பத்தியாளர்களுக்கு விலை கொடுக்கப்பட்டது. நம்ம நுகர்வோர் இருக்கிற விலை ஏற்றப்பட்டதா? ஐயா ஒன்றுமில்லை. பத்திரப்பதிவில் 33 விழுக்காடு குறைத்தது கைட்லைன் வேல்யூ அதிமுக அரசு.
அரசாங்கம் ஒரு நிலத்திற்கு இவ்வளவு இவ்வளவு என்று ஒரு நிர்ணயம் செய்திருப்பார்கள், ஒரு இவ்வளவு விலை என்று ஒவ்வொரு பகுதிக்கும். அதில் 33 விழுக்காடை குறைத்தது. காரணம் என்ன? ஏழை எளிய மக்கள் வீடு கட்டுவதற்காக வாங்குகிற அந்த நிலத்திற்கு பத்திரப்பதிவு அதிகமாக செலவாகிறது என்று நல்நோக்கோடு இது அல்லவா திட்டம், மக்களுக்கான திட்டம். அதை விடுத்து திமுக வந்தவுடன் அனைத்தையும் ஏற்றினாங்க. இப்ப குறிப்பிட்ட இல்லைங்க, முழுவதும் ஏற்றப்பட்டது. வீட்டு வரி ஏற்றப்பட்டது, ஆம். தண்ணீர் வரி ஏற்றப்பட்டது, ஆம். நிலத்தின் மேல் இருக்கிற வரி ஏற்றப்பட்டது, ஆம். பேப்பர் வேல்யூஷன், அதாவது இந்த நான் இப்ப சொன்னேன் இல்லைங்களா, ஒரு லேண்டுக்கு கைட்லைன் வேல்யூ ஒரு வேல்யூ இருக்கு, அதை ஏற்றினார்கள். அதன் மூலம் பத்திரப்பதிவு விலையேறியது நடந்தது. விலைவாசி ஏற்றம் மிகப்பெரிய ஏற்றத்தை தொட்டிருக்கிறது. அது குறிப்பாக இந்த 2024-25 காய்கறி இங்கே உற்பத்தியாளருக்கு விலை இல்லை. நானும் ஒரு விவசாயி, உற்பத்தியாளருக்கு விலை இல்லை. தற்பொழுது பீட்ரூட் இங்கே விலை இல்லை. எங்கள் பகுதியில் அதிகமாக விளையக்கூடிய தக்காளி விலை இல்லை, கொத்துமல்லி விலை இல்லை, பந்தல் வேளாண்மை என்று சொல்லப்படுகிற பாவை, புடலை, பீக்கன் விலை இல்லை. ஆனால் கடைகளில் விலை அதிகம். காரணம் என்ன? அங்கே விலை அதிகமாக ஒரு மளிகை கடையில் இங்கே 10 ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்படுகிற அந்த காய் அங்கே 40 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது ஒரு கிலோ. காரணம் என்ன? இவர்கள் வந்து வீட்டு வரி ஏற்றி விட்டார்கள், தண்ணி வரி ஏற்றி விட்டார்கள், வாடகை ஏறி விட்டது, மின்சார கட்டணத்தை ஏற்றி விட்டார்கள். அத்தனை ஏற்றிவிட்ட காரணத்தால் விலை கூடுதலாக வைத்து வித்தாக வேண்டிய கட்டாயத்தில் கடைக்காரர் இருக்கிறார். அதை வாங்கி உண்டாக வேண்டிய கட்டாயத்தில் மக்களாகிய நாம் இருக்கிறோம். எந்த அளவு போய் பித்தலாட்டம் செய்திருக்கிறார்கள். என்ன அதிமுக அரசு இந்த 2021 ஆட்சியிலிருந்து இறங்கும் பொழுது தமிழ்நாட்டுடைய வருமானம் 2 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி. அன்றைக்கு 19 லட்சம் கோடி தமிழ்நாட்டுடைய மொத்த ஜிடிபி. இன்றைக்கு 30 லட்சம் கோடி. இவர்கள் சொல்வார்கள் நாங்கள் வந்தால் வருவாயை உயர்த்தி வைக்கிறோம் என்று. அதையும் போய் சொல்லி வைத்திருக்கிறார்கள். வெறும் 80,000 கோடி தான் வருமானம். யாருக்கும் இங்க படிக்க தெரியாது பாருங்க. திமுக இன்றைக்கும் திமுக நினைத்துக் கொண்டிருக்கிறது. சொல்லுவார்கள் இல்லையா, நாங்கள் தாத்தா காலத்து திமுக. இன்றைக்கும் நம்மளையும் அதே போல அன்றைக்கு இருந்த திமுக இருக்கிற மடையர்கள் இருக்கார்கள் இல்லையா, அதுபோல நம்மளையும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். 2,90,000 கோடி வருவாய், தமிழ்நாடுடைய வருவாய் கடந்த அது என்ன உத்தேசமாக வருகிற 2025 முழுவதும் வர்ற மார்ச் வரைக்கும், 2026 மார்ச் வரைக்கும், 25-26க்கு உத்தேசமாக சொல்லப்பட்டது கிட்டத்தட்ட 2,90,000 கோடி. இதில் இவர்கள் உள்நாட்டு உற்பத்தியை பெருக்கி இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை பெற்றிருக்கிறார்கள் என்றால் இல்லை. வாய்களி இன்றைக்கு நாங்கள் வளர்ச்சி செய்துவிட்டோம், வளர்ச்சி அடைந்து விட்டது என்று பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் இவர்கள். வளர்ச்சி என்ன என்றால் என்னவென்றாவது திமுகவினருக்கு தெரியுமா? வளர்ச்சி என்பது, ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி என்பது இந்த மாநிலம் தொழில் மூலம் மேலே வர வேண்டும். அதாவது தொழில் தொடங்க ஏதுவான ஒரு இடம் இருக்க வேண்டும். அந்த இடத்திற்கு தேவையான அடிப்படை கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த கட்டமைப்பின் மூலம் முதலீடு செய்கிற நிறுவனங்களை ஈர்த்து அந்த நிறுவனங்களை உள்கொண்டு வந்து இங்கே உற்பத்தி ஆலையை அமைக்க வைத்து அந்த உற்பத்தி ஆலையின் மூலமாக இங்கே இருக்கிற மக்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி அந்த வேலை வாய்ப்பின் மூலம் இந்த மக்களுடைய தனிநபர் வருமானம் இருக்கிறது இல்லையா, அதை உயர்த்தி இங்கே அந்த நிறுவனம் வந்திருக்கிறது இல்லையா, அந்த நிறுவனம் உற்பத்தியை சிறப்பாக செயல்படுத்த தேவையான அனைத்து விடயங்களையும் கொடுத்து அதன் மூலமாக அரசு வருமானத்தை ஈட்டி அதன் மூலம் பெறுவதுதான் வளர்ச்சி. அப்படி அடைய வேண்டியதுதான் வளர்ச்சி. அதைத்தான் அதிமுக அரசு செய்தது. இவர்கள் செய்வது வளர்ச்சியா? உண்மையாக இவர்கள் செய்வது வளர்ச்சியா? மக்களிடத்தில் வரியை போட்டு மக்களுடைய ரத்தத்தை குருதியை உறிஞ்சி குடிக்கிற நிகழ்வல்லவா இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் வளர்ச்சி என்று சொல்ல, நாங்கள் இவ்வளவு வளர்ந்து விட்டோம். எப்படி வளர்ந்து விட்டீர்கள் ஐயா? இருக்கிற மக்களை பூரா குடிக்க வைத்து காலை 10 மணி தொடங்கி இரவு 8 மணியோடு டாஸ்மார்க் முடிந்திருந்த நேரம் தொடங்கி இன்றைக்கு 24 மணி நேரமும் டாஸ்மார்க் தொடர்ந்து வைத்திருக்கிறது. மக்களை போதைக்கு அடிமையாக்கி கொண்டிருக்கிறார்கள் இவர்கள். அதன் மூலம் வருகிற வரியை வைத்து இவர்கள் வளர்ச்சி என்கிறார்கள். மக்களுக்கு வரி மேல் வரி போட்டு, குடிக்கிறதுக்கு தண்ணீருக்கு வரி, இருக்கிற வீட்டுக்கு வரி, மின்சாரத்திற்கு 300 மடங்குக்கு மேல் வரி, அத்தனைக்கும் வரி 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 என்று வரியை போட்டு மக்களை சிதைத்து கொடுமைப்படுத்தி அவர்களிடமிருந்து பிடுங்கி இவர்கள் வளர்ச்சி என்கிறார்கள். அதுவல்ல வளர்ச்சி. வளர்ச்சி என்பது என்ன? இந்த நாடு முன்னேற வேண்டும் என்றால் எப்படி முன்னேற வேண்டும்? தொழிலின் மூலம் முன்னேற வேண்டும். இங்கு இருக்கிற உள்நாட்டு உற்பத்தியை அதிகப்படுத்தி வளர வேண்டும். அதுதான் உண்மையான வளர்ச்சி. அதை நோக்கித்தான் அதிமுக பயணித்துக் கொண்டிருந்தது. அன்றைக்கு அதிமுக போட்ட விதை இருக்கிறது அல்லவா, அந்த விதை தான் இன்றைக்கு வளர்ந்து நிற்கிறது. அதை கூட இவர்கள் சரியாக கையாளவில்லை. ஏற்கனவே செய்து விடுத்து போயிருக்கிறோம். அதை ஒழுக்கமாக பராமரித்திருந்தாலே இன்றைக்கு எவ்வளவோ முன்னேறி இருக்கலாம் தமிழ்நாடு. எந்த திட்டத்தையும் செயல்படுத்தவில்லை. தேசிய நெடுஞ்சாலைகள் போடப்பட்டிருக்கிறதா? இன்றைக்கு வரைக்கும் சரி செய்யப்பட்டிருக்கிறதா? அதிமுக ஆட்சி காலத்தில் எத்தனை முறை போடப்பட்டது? மாநில சாலைகள், ஸ்டேட் ஹைவேஸ் என்று சொல்லப்படுகிற சாலைகள் எந்த அளவு இருந்தது? எங்கள் பகுதியில் இருக்கிற சாலை அதிமுக ஆட்சி காலத்தில் தான் வேலை ஆரம்பிக்கப்பட்டது. ஆட்சி மாற்றம் நடந்தது, அன்றைக்கு நிலுவையில் இருந்தது. இன்றைக்கு 4 ஆண்டு கழிந்து விட்டது. இன்றைக்கும் அந்த சாலை அப்படியே தான் இருக்கிறது, குண்டும் குழியத்தான் இருக்கிறது. இன்றைக்கும் அதற்கு பேஜ் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். இதே அதிமுக இருந்தால் இந்த சாலைகள் போடாமல் இருந்திருக்குமா? அத்தனை சாலைகளும் மேம்படுத்தப்பட்டது. ஏன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நீங்கள் அடிப்படை கட்டமைப்பை சரியாக வைத்திருந்தால்தான் வெளியில் இருக்கிற நிறுவனம் அதை பார்த்து இங்கே வரும், வந்து தொழில் தொடங்குவார்கள். அந்த தொழில் மூலம் நம் மக்கள் பயனடைவார்கள். அதன் மூலம் அரசுக்கு வருவாய் வரும், மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். படித்த இளைஞர்கள் அங்கே வேலைக்கு செல்வார்கள். அதன் மூலம் வேலைவாய்ப்பு இல்லாத ஒரு நிலை ஏற்படும். அதன் மூலம் தனிநபர் வருமானம் உயரும், அரசனுடைய வருமானம் உயரும். அரசனுடைய வருமானம் உயர்ந்தால் தான் திட்டங்கள் மீண்டும் தீட்ட முடியும். இன்றைக்கு ஒரு துறை மட்டும் வளர்ந்து கொண்டிருக்கிறது, மற்றொரு துறை கீழ் சென்று கொண்டிருக்கிறது என்றால் இந்த வளர்ந்து கொண்டிருக்கிற துறையிலிருந்து வருகிற அந்த வருமானம், அரசுக்கு வருகிற வருமானம் இருக்கிறது இல்லையா, அதை இந்த வளர்ச்சி அடையாத துறைக்கு அரசு மாற்ற முடியும். அதை விடுத்துவிட்டு நீங்கள் இங்கே பயனாளிகளாக இருக்கிற, முதலாளிகளாக இருக்க வேண்டிய மக்கள் இருக்கிறார்கள் இல்லையா? ஏன்னா இவர்கள் வாக்களித்து தானே அவர்கள் எங்களுக்கான பிரதிநிதியை நீங்கள் அங்கே போய் அமர்ந்து செய்யுங்கள் என்று அப்படித்தானே வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கிற இந்த பயனாளிகளை கொன்று குவித்து கழுத்தை அறுத்து தினமும் சிறிது குருதி குடித்துக் கொள்கிறோம், ரத்தம் எடுத்துக் கொள்கிறோம் என்ற நிலையில் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் வளர்ச்சியா?
பகிரங்கமாக பொய் சொல்லி அல்லவா வந்திருக்கிறீர்கள் 9 லட்சம் கோடி என்று. மனசாட்சி இருக்கிறதா? மக்களே, நீங்கள் ஒன்றை உணர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விடயம் இது, மிக முக்கியமான விடயம் இது. முழுவதுமாக இந்த காணொலியை காணுங்கள். அடுத்தடுத்து இவர்கள் என்னென்னலாம் செய்திருக்கிறார்கள் என்று அடுத்தடுத்த காணொலியில் பார்ப்போம். அதுவரை இணைந்திருங்கள் ஏகே பொலிட்டிக்கல் டாக்ஸோடு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் செய்து ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அருள்குமரன். நன்றி, வணக்கம்.